அழகு, நடிப்பு, தைரியம் அப்படின்னு முப்பது ஆண்டு கால தமிழ் சினிமாவின் எவர் கிரீன் ஐகான் தான் நடிகை குஷ்பு அவர்கள்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது.
சமூக நிகழ்ச்சிகளை குறித்து தைரியமாக பேசுபவர். அதனால நிறைய சர்ச்சைகளையும் சிக்கியிருக்கிறார். அரசியலை தொடர்ந்து பயணம் செய்கிறார். அவர் ஒரு இதழில் பேட்டி கொடுத்திருக்கார். அதுல தன்னுடைய சின்ன வயதிலிருந்து சினிமா பயணம், அதுலயும் இவங்க அப்பா பத்தி ரொம்பவே மனம் திறந்து பேசியிருக்கிறார். இவங்க அப்பா இவர் ஒரு அடிமை மாதிரி நடத்தியிருக்கிறார். பணத்துக்காக அவர் எடுத்த முடிவுகள் இவருடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கிற அளவு இருந்திருக்கிறது. உங்க அம்மா கிட்ட பேசுறதுனா கூட அவங்க அப்பா பர்மிஷன் கொடுத்தாதான் பேச முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்திலேருந்து எப்படி வெளியில வந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த தமிழ் சினிமாக்குள்ள, அதாவது சவுத் இந்தியன் சினிமாக்குள்ள எப்படி அவங்க என்டர் ஆனாங்க, என்னென்ன படங்கள் பண்ணாங்க, இவங்க வாழ்க்கையில இருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சரி, குஷ்புடைய இளமை காலமும் மன வருத்தமும் அப்படிங்கிற டாபிக்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டு வயசுல இந்தி சினிமாவுல குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருக்கிறாங்க குஷ்பு. அதுக்கு காரணம் அவங்க குடும்ப சூழ்நிலையும் அவங்க அப்பாவுடைய ஆசையும் தான் காரணம்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இவங்க பதிமூணு வயசுல போனி கபூர் இவங்களை ஹீரோயின் ஆக்கியிருக்கிறாங்க. அப்போவே ரஜினி கூட இந்தி படத்துல நடிக்க வாய்ப்பு வந்திருக்கிறது. தென்னிந்திய மொழி நடிகர் கூட நடிக்கிறது சரி வராது அப்படின்னு குஷ்புவோட அப்பா சொல்லி அந்த வாய்ப்பை தவிர்த்திருக்கிறார். கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தின் இந்தி ரீமேக்ல ரிஷி கபூருக்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு வந்திருக்கிறது குஷ்புவுக்கு. சம்பள விஷயத்துல குஷ்புவின் அப்பாவுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதுனால அந்த வாய்ப்பை மறுத்திருக்கிறார். குஷ்புவோட அப்பாவுக்கு பணம் தான் முக்கியமா, அதனால கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பல இந்தி படங்கள்ல குஷ்புவை நடிக்க வச்சிருக்கிறார். பல படங்கள் சரியா ஓடலையாம். நிறைய நல்ல படங்கள் குஷ்புவோட கை விட்டு போயிருக்கிறது. ஒருவித மன வருத்தத்தோடைய அப்போதைய குஷ்புவோட பாலிவுட் நடிப்பு பயணம் போயிட்டு இருந்திருக்கிறது. தென்னிந்திய மொழி வாய்ப்புகளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கிறாங்க குஷ்பு. தெலுங்குல பெரிய பெரிய வாய்ப்புகள் அடுத்தடுத்து வர நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்களுடைய எல்லா முடிவையும் இவங்க அப்பா தான் எடுப்பாராம். அவர் அனுமதிச்சாதான் மும்பையில வசிக்கக்கூடிய குஷ்பு அம்மா கிட்டேயே குஷ்பு போன்ல கூட பேச முடியுமா. இவங்க பொம்மை மாதிரியும் இவங்களை இயக்குபவரா இவங்க அப்பாவும் இருந்திருக்கிறாரு. இவங்க சம்பாத்தியம் என்ன ஆகுதுன்னு இவருக்கு கடைசி வரைக்கும் தெரியலையா. அப்போ குஷ்புக்காக பேசுறதுக்கும் யாரும் இல்லையா. அந்த அடிமை வாழ்க்கை குஷ்புக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துருக்கிறது, பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் துணிச்சலா குஷ்பு, நான் சம்பாதிச்ச பணம்லாம் எங்க அப்படின்னு இத்தனை நாள் அவங்க மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்தாங்கல்ல, அப்படி இருந்த எல்லா கேள்விகளையும் அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதை பிடிக்காத அவங்க அப்பா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு உடனே உங்க குடும்பத்தையே விட்டுட்டு போயிட்டாராம்.
அப்படி ஒரு அப்பா இல்லாம இருக்கிறதே மேல்னு தோணி இருக்கிறது குஷ்புவுக்கு. அந்த வயசுலயே வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய ஆரம்பிச்சிடுச்சான் குஷ்புக்கு. உங்க அம்மா, மூணு அண்ணன்கள்னு குடும்பமே குஷ்புவோட வருமானத்தை நம்பிதான் இருந்திருக்காங்க. அந்த பதினாறு வயசுல சுயமாக செயல்பட தொடங்கியிருக்கிறாங்க குஷ்பு அவர்கள். ஒரு வருஷம் பொருளாதார ரீதியாக நிறைய சிரமப்பட்டாங்களாம். சாப்பாடு இல்லாம தண்ணியை குடிச்சிட்டு தூங்குவாங்களாம். மோதிரம், வளையல், கம்மல்னு இருக்கிறத வித்து தேவைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சிருக்காங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கன்னடத்திலையும் பிஸியான நடிகையா மாறி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தர்மத்தின் தலைவன் மூலம் தமிழ் சினிமாவுல அறிமுகமாயிருக்காங்க. அப்போ தமிழ் தெரியவே தெரியாதான். ஷூட்டிங் ஸ்பாட்ல பெரிய ஆட்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாடா போடா அப்படின்னு பேசிக்கிறத பார்த்துட்டு அது ரொம்ப மரியாதைக்குரிய வார்த்தைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க குஷ்பு. ஒரு நாள் ரஜினி சார் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தபோது ஹாய்டா வாடா அப்படின்னு அவரை பார்த்து சொன்னாங்களாம் குஷ்பு. சுத்தி இருந்த எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியா பார்த்திருக்காங்க. ரஜினியோ சிரிச்சிட்டு போயிட்டே இருந்திருக்கார். உடனே நடிகர் பிரபு குஷ்பு பக்கம் வந்து டான்னா என்ன அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ரஜினி ரிட்டர்ன் வரும்போது குஷ்பு சாரி கேட்டிருக்காங்க. இதுல இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே போயிட்டாராம் ரஜினி. அதுதான் சூப்பர் ஸ்டார். நாகார்ஜுனா கிட்டையும் இது போன்ற அனுபவம் உண்டாம். அதனால எந்த மொழி டயலாக்கா இருந்தாலும் அதை இந்தியில எழுதி வச்சு அர்த்தம் உணர்ந்துதான் பேசுவாங்களாம் குஷ்பு. இப்படித்தான் தென்னிந்திய மொழிகளை கத்திருக்காங்க. இன்னைக்கு தென்னிந்திய மொழிகள் எத்தனையும் குஷ்புக்கு அத்துப்படி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வருஷம் பதினாறுல நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய நடிப்பை மக்கள் ரொம்ப ரசிச்சு கொண்டாடி இருக்காங்க. தமிழ் சினிமாவுல இவங்களுக்கான இடம் உண்டுங்கிறத அப்பதான் உணர்ந்தாங்களாம் குஷ்பு. அப்போ ராதிகா, ரேவதி, ஊர்வசின்னு மூவரின் நடிப்பை பார்த்து பயந்திருந்திருக்காங்களாம் குஷ்பு. ஆனாலும் குஷ்புவுக்கான இடத்தை தக்க வச்சுக்க ரொம்பவே உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க குஷ்பு. இவங்களுடன் பிறந்த அண்ணன்கள் மீது குஷ்புவுக்கு எப்போதும் அளவு கடந்த பாசம் உண்டா. அவங்களோட விளையாடணும், நேரம் செலவிடணும்னு ஆசைப்படுவாங்களாம். ஆனா நடிப்பை தவிர இவங்களுக்கு வேற எதுக்குமே நேரம் இல்லையா. வீட்டுக்கே ரெண்டு வருஷங்கள் போக முடியாத அளவுக்கு நடிப்புல அவ்வளோ பிஸியா இருந்திருக்காங்க. அப்படியே போனாலும் சில மணி நேரம் தான் இருப்பாங்களாம். சாப்பிட்றதும் தூங்குவதும் காரு தான். அதுக்காக ஒருபோதும் இவங்க வருத்தப்பட்டதே இல்லையா. தொடர்ந்து பத்து வருஷங்களுக்கு மேல படு பிஸியா நடிச்சிருக்காங்க. பொருளாதார ரீதியா பலம் பெற்றிருக்கிறாங்க. ஆனாலும் இவங்களுக்குன்னு ஒரு மேனேஜரை வச்சுக்கல. இவங்களே கதைகளை கேட்பாங்களாம், கால் ஷீட் கொடுப்பாங்களாம், சம்பளம் பேசுவாங்களாம். இரவு பகலா நாலு ஷிஃப்ட் நடிச்சிருக்காங்க. எந்த சொதப்பலும் இல்லாம சரியா நடிச்சு கொடுக்கறவங்க தான் குஷ்பு. இவங்களுக்குள்ள இருந்த வைராக்கியம் தான் இத்தனை சிறப்பா இத்தனை வருஷம் இயக்கி இருக்கிறது குஷ்புவை. மக்கள் ஏன் நம்ம மேல இவ்வளவு அன்பு காட்டுறாங்க அப்படின்னு குஷ்புவோட மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருக்குது. அந்த கேள்வி இப்போ வரைக்கும் குஷ்புக்கு உண்டுன்னு சொல்றாங்க. அதை விட அந்த அன்புக்கு உண்மையா இருக்கணும்னு இப்போ வரைக்கும் நினைக்கிறாங்க தான் குஷ்பு. தமிழ் மக்களுக்கு வாழ்நாள் முழுக்க நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கற்பு குறித்து இவங்க சொன்ன கருத்தை பலரும் பலவிதமா புரிந்து கொண்டு அதை பெரும் பிரச்சனையாக்கியிருக்கிறாங்க. அது இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. நிறைய அச்சுறுத்தல்கள், வார்த்தை கணைகள், வழக்குகளை எதிர்கொண்டிருக்கிறாங்க. அது வரைக்கும் மக்கள்கிட்ட இவங்க சம்பாதிச்சு வச்சிருந்த அன்பை எல்லாம் அழிக்கிற வகையில இவங்களுக்கு எதிராக பலரும் பல விதமா செயல்பட்டிருக்காங்க. குஷ்புவை ஒடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா நான் யாரையும் நாடி போகல. காரணம், நான் தவறா எதையுமே பேசல. அதை விட முக்கியம், என் கருத்துல கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தேன். சமூகத்துல இன்னும் தைரியமா செயல்படணும், அரசியல்ல ஈடுபடணுங்கிற முடிவெடுத்தது அந்த தருணத்துலதான். என்றாலும் அந்த நேரத்துல நான் அரசியல் கட்சியில சேர்ந்திருந்தா வழக்குகள் எதிர்கொள்ள முடியாம இந்த முடிவை எடுத்தேன்னு பலரும் சொல்லியிருப்பாங்க. இது உன்னுடைய போராட்டம், தனி ஆளா நின்று ஜெயிக்கணும்னு இவங்க கணவர் சுந்தர்சி ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரா. அந்த அஞ்சு வருஷங்களும் தனியாளாக நீதிமன்றங்களுக்கு போய் வழக்குகளை எதிர்கொண்டாங்களாம் குஷ்பு. கூடவே நடிப்பிலும் தயாரிப்பிலும் கவனம் செலுத்த தொடங்கியிருக்காங்க. இறுதியா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எல்லா வழக்குகளிலும் இவங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அதையே இவங்க வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கிறதாகவும் குஷ்பு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போதான் குஷ்பு ரொம்ப தைரியமானவன்னு எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது. அதன் பிறகுதான் குஷ்பு அரசியல்ல இறங்கியிருக்கிறாங்க. இவங்க சின்ன வயசுல இருக்கும்போது ரொம்ப நல்லா படிப்பாங்களாம், தொண்ணூறு சதவீதம் மார்க் எடுப்பாங்களாம். ஆனா சினிமா வாய்ப்புகளால ஒன்பதாம் வகுப்புலயே பாதியில டிராப் ஆக வேண்டிய சூழல். ஏர் ஹோஸ்டஸ் கனவு பொய்த்து போயிருக்கிறது. சினிமாவுக்கு வந்த புதுசுல சம்பாதிச்ச பணத்தை எப்படி சேமிக்கணும்னே உங்களுக்கு தெரியாதான். சினிமாவை தவிர எப்போ வர இவங்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாதான். இதுல சம்பாதிக்கிறத இந்த துறையிலேயே தான் முதலீடு செய்யணும். முறையா படிச்சிருந்தா அந்த அனுபவம் முன்கூட்டியே கிடைச்சிருக்கும். பதினாறு வயசுல என் அப்பாவை எதிர்த்து கேள்வி கேட்ட போதே எனக்கு துணிச்சல் வந்துருச்சு. ஹீரோயினா இருந்த அந்த காலகட்டத்துல தைரியமா பேசாம இருந்தது ஏன் அப்படின்னு சிலர் கேக்குறாங்க. யார் எங்க கிட்ட அப்போ கேள்வி கேட்டீங்க? எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லாம இருந்தேன்? நான் எப்போதும் சமூக நிகழ்ச்சிகள் பத்தி தைரியமா பதில் சொல்ல தயார் தான். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் என்கிட்ட கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. நான் பதில் சொன்னது எனக்கு ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிச்சு வச்சது. நம்ம வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினாதான் முன்னுக்கு வர முடியும். அப்படி இருக்கிறதுனாலதான் இப்பவும் மக்கள் என்னை மறக்காம இருக்காங்க. என் வாழ்க்கையில பயங்கர பேச்சுக்கே இடம் இல்லை, எதையும் ஒரு கை பாத்திரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாலிசின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க குஷ்பு. தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங் நேரங்கள்ல இவங்க கன்னத்தை பிடிச்சி இட்லி மாதிரி இருக்கு அப்படின்னு நடிகர் பிரபு ஒரு முறை கிண்டல் பண்ணியிருக்கிறார். பிறகு குஷ்பு இட்லி வணிக ரீதியாகவும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குது. ஆனா சின்ன வயசுல இருந்து குஷ்புவுக்கு இட்லி பிடிக்கவே பிடிக்காதான், சாப்பிடவும் மாட்டாங்களாம். இவங்களுக்கு இட்லி செய்யவும் தெரியாதான். இவங்க வீட்டுல கணவர் குழந்தைகளுக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும். குஷ்பு இட்லி சாப்பிட்றேன், குஷ்பு செஞ்ச இட்லி சாப்பிட முடியலையேன்னு சுந்தர்சி ரொம்ப கிண்டலா சொல்லுவாராம். ஒரு முறை கோவா தாஜ் ஹோட்டலுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் போயிருக்கிறார். அங்க குஷ்பு இட்லி முக்கியமான மெனுவா இருந்திருக்குது. அதை போட்டோ எடுத்து அவர் எனக்கு அனுப்ப, தாஜ் ஹோட்டல்ல கூடவா குஷ்பு இட்லின்னு பயங்கரமா சிரிச்சிருக்கிறார் குஷ்பு. குஷ்பு தன்னுடைய வாழ்க்கையில நடந்த கசப்பான அனுபவங்களை மறந்து புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுலையும் அரசியல்ல பயணிக்கிறதுலையும் தன்னுடைய மனதுல சரின்னு படுற விஷயங்களை போல்டா எதிர்கொள்றதுலையும் சொல்றதுலையும் ரொம்ப துணிச்சலானவங்க. மிகச்சிறந்த நடிகை. அவங்களுக்குன்னு தமிழ் மக்களுடைய மனதுல என்னைக்கும் ஒரு இடம் உண்டு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சரி என்பதே நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான காணொலிகள் மூலம் இணைந்திருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.